அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்தில் இயல் ஆறு, அதில் கவிதை பேழையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இரட்சணிய யாத்திரிகம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. இந்த இரட்சணிய யாத்திரிகம் அப்படிங்கிறதுடைய ஆசிரியர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை அப்படிங்கிறவர். இந்த இரட்சணிய யாத்திரிகம் அப்படிங்கிற பாட நூல், அந்த பகுதி, செய்யுள் பகுதி ஜான் பன்யன் அப்படிங்கிறவருடைய, அவர் ஆங்கிலத்தில் எழுதின பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலினுடைய தழுவல். பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் வந்து எந்த மொழினா ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட நூல். அதை வந்து தழுவி எழுதப்பட்டதான் இந்த இரட்சணிய யாத்திரிகம் அப்படிங்கிறது. இரட்சணிய யாத்திரிகத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்கள் இருக்கு. இந்த இரட்சணிய யாத்திரிகம் உருவக காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், இரட்சணிய பருவம்னு ஐந்து பருவங்கள் இதில் இருக்கிறது. இப்போ நமக்கு பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுதி எதுல இருந்து இடம்பெற்றிருக்குன்னா இந்த குமார பருவம் அதுல இடம்பெற்றிருக்கிறது. அதுலேயும் இரட்சணிய சரித படலம் அப்படிங்கிற அந்த பருவம்ங்கிறது பெரும் பிரிவாகவும் படலம் அப்படிங்கிறது சிறு பிரிவாகவும் இதுல கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதுல இயேசுவினுடைய இறுதி கால நிகழ்ச்சிகள் தான் நம்முடைய பாடப்பகுதியா இடம்பெற்றிருக்கு. ஆசிரியர் ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை. பிற பிற சமய இலக்கியங்களை போலவே கிறிஸ்தவ சமயத்திலையும் இலக்கியங்கள் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தமிழ் இலக்கிய வளமைக்கு பெரும் பங்களிப்பை தரக்கூடிய வகையில இந்த இரட்சணிய யாத்திரிகம் நூலை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. மாதிரி ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை வந்து வேறு பல நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா போற்றி திருவகவல், இரட்சணிய மனோகரம் இது போன்ற நூல்களை அவர் எழுதியிருக்கிறாரு. இவருடைய கவிதை நடையினுடைய சிறப்பையும் நேர்த்தியையும் பார்த்து இவரை கிறிஸ்தவ கம்பர் அப்படின்னு என்ன செய்யறாங்க, சிறப்பிக்கிறாங்க. நிறைவான அன்பு, குறையாத ஆர்வம், தொடரும் நெகிழ்ச்சி, தொண்டில் மகிழ்ச்சி என்பதுதான் மனிதனுடைய இயல்புகள். இந்த மனிதம்தான் அனைத்து சமயங்களுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. இந்த கொள்கையை வாழ்வில் பல வதைகள் பட்டு வெளிப்படுத்தியவர் இயேசு பெருமானார். வதைகள்னா பல துன்பங்கள், பல கொடுமைகள் பட்டு அதை வெளிப்படுத்தியவர் இயேசு பெருமகனார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இறைமகனின் எளிய நிலை. இவர் எந்த மாதிரி எளிமையான ஒரு நிலையாக இருந்தார் அப்படிங்கிறது செய்யுள் வழியை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். பாசம் என உன்னலீர் பிணித்தமை பகைத்த நீசமனு மக்களை நினைந்து உருகும் அன்பின் நேசம் எனும் வல்லியதை நீக்கவசம் இன்றி ஈசன் மகன் நின்றனர் ஏழை என ஓர்மீன். இறை இறைமகனார் வந்து தன்னை மக்கள் எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, கயிறால கட்டுறாங்க. அந்த கட்டும் பொழுது கூட பிணித்தமை ப கட்டும்போது கூட அவர் அதற்கு உடன்பட்டு அங்கே அமைதியா நிற்கிறாரு. நீசமனு மக்கள் தன் மீது குற்றம் சுமத்தக்கூடிய அந்த நீசம் பாவம் செய்த அந்த மனு மக்கள் எல்லாம் நினைந்து உருகும் அந்த அவங்கள பத்தி இந்த மாதிரிலாம் தவறு செய்யறாங்களே, இவங்களுடைய அந்த தவறுகளால் அவங்களுக்கு என்னென்ன துன்பங்கள் நேருமோ அப்படின்னு நினைச்சு அவர்களுக்கு இருக்கக்கூடிய துன்பத்தை எண்ணி இவர் வருந்தி கொண்டு அங்க என்ன செய்யறாரு, உருகும், அதை தான் எண்ணி வருந்தி கொண்டு அவர் இருக்கிறார். அன்பின் நேசம் எனும் வள்ளியதை, அந்த மக்கள் மேல் அவர் கொண்ட அதிகமான அன்பு அப்படிங்கிற உறுதியான கட்டு, அந்த வள்ளியதை அப்படிங்கிறத அதுல உறுதியா என்ன செய்றாரு, அந்த மக்கள் மேல் அன்பு உடையவராக இருந்து அவர்கள் கட்டக்கூடிய அந்த கட்டுல இருந்து விடுபட மனம் இல்லாமல் இவர் அப்படியே என்ன செய்யறாரு, எந்த உதவியும் செய்வதற்கு தனக்கு ஆள் இல்லாத ஒரு ஏழை போல ஈசன் மகன், ஈசன் கடவுளின் மகனாக இறைவனின் மகனாக இருக்கக்கூடியவர் என்றனர் ஓர் ஏழை என ஓர் மீன் அப்படி நிற்கிறாரு அப்படிங்கிறதை எண்ணி ஆராய்ந்து பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இது மனப்பாட பாட்டு நமக்கு. பாதகர் குழுமி சொற்ற பழிப்புரை என்னும் கொல்லி ஏதமில் கருணை பெம்மான் இருதயத்து ஊன்ற ஊன்ற வேதனை உழந்து சிந்தை வெந்து புண்பட்டார் அல்லால் நோதக சினந்தோர் மாற்ற நுவன்றிலர் கரும நோக்கி. பாதகர், பாதகர்னா பாவங்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், கொடியவர்கள். நம் கொடியவர்கள் எல்லாம் கூடி நின்று, குழுமி கூடி நின்று சொற்ற சொல்லுகிறார்கள் என்ன பழிப்புரை இகழ்வான சொற்களை சொல்லுகிறார்கள். அது எப்படி இருக்குன்னா கொல்லி நெருப்பு போல, கொல்லி நெருப்பு போல இருக்கிறது. ஏதமிழ் கருணை பெம்மான், ஏதமிழ்னா பாதுகாப்பு எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு குற்றமும் இல்லாமல் இருக்கக்கூடியவர், குற்றமே இல்லாத கருணையே உருவாக இருக்கக்கூடிய அந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து அங்க வந்து என்ன செய்றாரு, கருணை உருவாய் அங்க நிக்கிறாரு. இவங்க பேசுற அந்த வார்த்தைகள் எல்லாம் இவருடைய இருதயத்தை அழுத்துகிறது, அழுத்தி காயப்படுத்தக்கூடியதாக, அழுத்தி அழுத்தி வேதனை உழந்து, அதனால வேதனை வருகிறது. வேதனை உழந்து சிந்தை மனதளவுல அவர் வந்து வெந்து புண்பட்டு ரொம்ப நொந்து போய் என்ன செய்யறாரு, வருத்தத்தோடு இருக்கிறாரு. அதே மாதிரி நோதக சினந்தோர் மாற்ற, இந்த வேலையை, இந்த வருந்தக்கூடிய இந்த சமய மாற்ற எந்த எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவர் எண்ணி வந்த காரியம் கர்மம் நோக்கி அந்த செயல் முடியணும் அப்படிங்கிறதுனால இந்த வேலையில எதை குறித்தும் எந்த ஒரு மாற்று கருத்தும் அவரால் சொல்ல முடியாது. அதனால யாரு நொந்து தவறான வார்த்தைகள் பழிப்புரைகள் பேசினாலும் கோபத்தில் பேசினாலும் அதற்கு மறுப்பெதுவும் சொல்ல முடியாத அளவில் அவர் நின்று கொண்டு அப்படியே அமைதியாக நிற்கிறார். இதுதான் நம்மளுடைய இந்த பாடலோட பொருள்.
அதுக்கப்புறமா ஆளுநர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஆளுநர் முன்னாடி நிறுத்துறாங்க. எண்ணமிட்டவர் பொந்தியு பிலாத்தெனும் இறைமுன் அண்ணலை தனி நிறுவவும் ஆக்கினை தீர்ப்பு பண்ணவும் என நிர்ணயம் பண்ணினர் பகை கொண்டு ஒண்ணுமோ வரும் கூவலுக்கு உததியை ஒடுக்க. ஏ இந்த இறைமகனை கட்டாயமா என்ன செய்யணும், சிறுவு சிலுவையில அறைந்துதான் மரணம் அடைய செய்ய வேண்டும் அப்படிங்கிற உறுதியோட திரண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க எண்ணமிட்டவர், அவர்கள் எல்லாரும் உறுதியா முடிவு எடுத்துட்டாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து பொந்தியு பிலாத்து அப்படிங்கிற ஆளுநர் முன்னாடி, இறைனா இங்க தலைவர், ஆளுநர் முன்னாடி கொண்டு விடுறாங்க. அண்ணலை தனி நிறுவவும், அண்ணல் அப்படின்னு குறிப்பிடப்படுவது இயேசு கிறிஸ்து இறைமகன். அங்க கொண்டு நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு ஆக்கினை தீர்ப்பு, ஆக்கினைனா தண்டனை, தண்டனை தீர்ப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயம் அவரை வந்து என்ன நிர்பந்தம் பண்றாங்க. கட்டாயம் இவருக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நிர்பந்தப்படுத்துறாங்க. பகை கொண்டு, இந்த பகையோடு இருக்கக்கூடிய அவங்க எல்லாரும் கூடி நின்று ஆர்ப்பரிக்கக்கூடிய அந்த ஒளியானது ஒண்ணுமோ வரும் கூவல். இங்க இதுக்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு ஓமையை சொல்லி சொல்றாரு. வரும் கூவலுக்கு, அதாவது வறண்டு போய் இருக்கக்கூடிய கிணறு, தண்ணீரே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கிணறுக்குள் ஆர்ப்பரிக்கக்கூடிய அலைகளால் அடி அலையடித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கலர் கடலை கொண்டு வந்து அடக்க முடியுமோ? முடியாது அப்படின்னு சொல்லி எதை வந்து எதோட ஓமையா சொல்றாங்கன்னா, அந்த மக்கள் எல்லாம் பிலாத்துக்கு வந்து பொந்தியு பிலாத்துக்கு வந்து ஏ இறைமகனை தண்டிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஆனா இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து பெரும் கடல் போல என்ன செய்யறாங்க, ஆரவரிச்சு இவனுக்கு வந்து தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தப்படுத்துறாங்க. அப்ப இந்த இடத்துல வற்றிய கூவலாக பொந்தியு பிலாத்துவும் ஆர்ப்பரிக்கும் கடலாக இந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. அதனால ஆளுநராகவே இருந்தாலும் இந்த ஆர்ப்பரிக்கக்கூடிய மக்களுடைய குரலுக்கு முன்பாக அவர் குரல் என்ன செய்ய முடியல, வெளியில வரல. அதனால அவரால் இந்த தீ தண்டனை தீர்ப்பை மாற்றி வைக்க முடியவில்லை. ஆளுநர் உடனே என்ன செய்யறாரு, தண்டனை கொலை தண்டனையை நிறைவேற்ற இழுத்து சென்று துன்புறுத்தல். ஆளுநர் தண்டனை தீர்ப்பு கொடுத்துட்டாரு. உடனே என்ன செய்யறாங்க, கொலை கொலை செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதுக்கு என்னென்னலாம் பண்றாங்க, முன்னுடை களைந்து ஒரு முறுக்கு அலர்ந்தன செந்நிற அங்கி மேல் திகழ சேர்த்தினர்.
முன்னுடை அவர் அவர் அணிந்திருக்கக்கூடிய, ஏற்கனவே முன்னாடி அவர் அணிஞ்சிருந்த அந்த உடையை கலத்திட்டு, அந்த அவர் வெண்ணிற உடை அணிந்திருப்பார், அந்த உடையை கலத்திட்டு முறுக்கு மலர் போல, அந்த மலர் போல சிவந்த ஒரு அங்கிய அவருக்கு என்ன செய்யறாங்க, போர்த்துறாங்க, சேர்த்தினர். கொள் நுனை அழுந்தி வெம் குருதி பீரிட பின்னிய முள்முடி சிரத்து பெய்தனர். அதுக்கப்புறம் வெம் கொள் நுனை அப்படின்னா கூர்மையான நுனியை உடைய முள் செடியினால் ஆகிய பின்னப்பட்ட ஒரு முடியை கொண்டு வராங்க. முள்முடி, இயேசு நீங்க படங்கள்ல பார்த்திருப்பீங்க, இயேசுவினுடைய தலையில ஒரு முகமுடி இரு இந்த முள்முடி இருக்கும். அந்த முள்முடி அது வந்து முள்ளு நல்ல கூர்மையான நுனியை உடைய அந்த முள்ளை வச்சு ஒரு முடி மாதிரி பின்னி அதை அவருடைய சிரசுல வைத்து பின்னிய முள்முடி சிரத்து பெய்தனர். சிரம்னா தலை, தலையில வச்சு அழுத்துறாங்க. அப்படி அழுத்தும் போது குருதி உடலிலிருந்து இரத்தமானது பீரிடுகிறது. அதோட அந்த கொடுமை செயல் கொடுஞ்செயல் நிக்கல. அதை தொடர்ந்து கைதுறும் கோலினை கவர்ந்து கண்டகர் வெய்துர தலைமிசை அடித்து வேதனை செய்தனர். உமிழ்ந்தனர் திருமுகத்தினே வைதனர் பழித்தனர் மரங்கொள் நீசரே. இறைமகனுடைய கையில் இருக்கக்கூடிய கைதுறும் கையில் வைத்திருக்கக்கூடிய கோலினை கவர்ந்து கொண்டனர். அதை கையில இருந்து என்ன செஞ்சிட்டாங்க, கோலை புடுங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெய்துர அவருடைய தலையில் வந்து என்ன செய்றாங்க, தலைமிசை அடிக்கிறாங்க. அந்த தலையில ஏற்கனவே முள்முடி சூட்டியிருக்காங்க, அந்த முள்முடிக்கு மேல அடிக்கவும் செய்றாங்க. அடுத்து வேதனை அடிக்கிறதுனால அவருக்கு துன்பப்படுறதை பார்த்து இவங்க மகிழ்ச்சி அடைகிற மாதிரி வேதனை செய்கிறாங்க. முகத்துல உமிழ்றாங்க, திருமுகத்துல காரி உமிழ்றாங்க. நிறைய பழி சொற்களை சொல்லி அவரை இல்லாததெல்லாம் சொல்லி பழிக்கிறாங்க, திட்டுறாங்க. இந்த மரம் கொள் நீசர், முரட்டுத்தனம் முரட்டுத்தனமான பாவம் செய்யக்கூடியவர்கள். இதுல இந்த கண்டகர் அப்படிங்கிறதும் கொடியவர்களை குறிக்கக்கூடியதுதான். இதெல்லாம் பார்த்த உடனே மக்களுடைய கதறல் எப்படி இருக்கு, மக்கள்லாம் என்ன புலம்புறாங்க. என்கொள் மேதினி கீண்டு வெடித்திலது என்பார், என்கொள் வானம் இடிந்து விழுந்திலது என்பர், என்கொள் வாரிதி நீர் சுவராததும் என்பார், என்கொள்ளோ முடிவு இத்துணை தாழ்த்ததுவும் என்பார். என்கொள் அப்படிங்கிறது இங்க எல்லாமே வந்து என்னதுன்னா அசைச்சொல். அசைச்சொல். மேதினி கீண்டு, மேதினினா உலகம், கீண்டுனா பிளந்து, உலகம் பிளந்து வெடிக்கலையே அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, வருத்தத்தோட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வானம் இடிந்து விழாமல் இருப்பது ஏனோ, இவ்வளோ மக்கள் இவ்வளோ கொடுமை செய்கிறாங்க, இதனால உலகம் பிளந்து வெடிக்கலையே, வானம் இடிஞ்சு விழலையே. வாரதி, வாரதினா கடல், கடல் நீர் சுவராதது அப்படின்னா வற்றாதது ஏன்.
அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் புலம்புறாங்க. இந்த உலகம் இன்னும் முடிவை அடையாமல் இன்னும் வாழ்ந்து காலம் தாழ்த்துவது ஏன் அப்படின்னு சொல்லி வ வருந்தி கேட்குறாங்க. இது நமக்கு ஒரு டூ மார்க் கொஸ்டின்லையும் என்ன செய்து இரண்டு மதிப்பெண் வினாவில் இடம்பெற்று இருக்கிறது. அடுத்து பொல்லாங்கு பொறுத்தல். பொல்லாத யூதர்களும் போர் போர் சேவகர் குழுவும் வல்லானை எள்ளி புறக்கணித்து வாய்மதமாய் சொல்லாத நிந்தை மொழி சொல்லி துணிந்தியற்றும் பொல்லாங்கை எல்லாம் நம் ஈசன் பொறுத்திருந்தார். பொல்லாத யூதர்கள், யூத மக்கள் தான் இவரை வந்து சிலுவையில் அறையணும்னு சொல்றாங்க. அதனால யூத மக்களும் போர் சேவகர் கூட்டமும், அந்த போர் படையில இருக்கக்கூடிய இவரை க இந்த சிலுவையை சுமக்க வச்சு கூட்டு போற அந்த வீரர்கள், போர் சேவகர் குழுவும் வல்லானை வல்லவர்களை வல்லவரான இறைமகனை எள்ளி புறக்கணித்து வாய் மதமாய் தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் என்ன செய்றாங்க, இகழ்ந்து வாயில வந்தபடியெல்லாம் தகாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லி சொல்ல சொல்லக்கூடாத நிந்தை மொழிகள் எல்லாம் சொல்லி துணிந்து அவரை வந்து என்ன செய்றாங்க, அவருடைய புறக்கணித்து அவரை பேசுகிறாங்க. இந்த பொல்லாங்கை எல்லாம், இந்த தீமையை எல்லாத்தையுமே யூ ஈசன் வந்து தன்னுடைய மனதுல இருத்தி பொறுமையாக அதை பொறுத்துக்கிட்டார். இதுக்கு எதுவுமே அவர் பதிலும் சொல்லலை, வருத்தமும் படலை. அவர் பாட்டு அவருடைய கர்மத்தை நோக்கி பயணம் செய்கின்றார். இதில் நமக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுபத உறுப்பிலக்கணம் பகைத்த. எப்படி பிரிக்கணும்? பகை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ. பகை, அங்கே இத்து இருக்கு, அந்த இத்து அப்படியே போட்டுட்டோம். அடுத்தால த இருக்கு, அதை வந்து நம்ம இத்து கூட்டல் அ அப்படின்னு பிரிக்கிறோம். பகை பகுதி, இத்து சந்தி, அடுத்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை, அ பெயரெச்ச விகுதி. அடுத்ததா பார்த்தீங்கன்னா களைந்து. களைந்து அப்படிங்கும்போது அடுத்த சொல், அடுத்த எழுத்து வந்து என்னது வந்திருக்குன்னா இந்து வந்திருக்கு. இந்து வந்தாலே இத்து போட்டுட்டு பிராக்கெட்ல இந்து. அடுத்ததாக தூ இருக்கு, அந்த தூவை இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கணும். கலை பகுதி, இத்து சந்தி, இந்து ஆனது விகாரம், அடுத்த இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வந்திருக்கிறதுனால வினையெச்ச விகுதி. அடுத்து பழித்தனர். பழித்தனர் அப்படிங்கிறது முதல்ல பழி இத்தனர் இருக்கு, அந்த இத்து அப்படியே நம்ம அங்கே போடுறோம். தனர்னு இருக்கு, அதை இத்து கூட்டல் அன் கூட்டல் அர், இதுதான். இப்போ இதில் பழி வந்து என்னன்னா பழி பகுதி, இத்து சந்தி, அடுத்த இத்து இறந்த கால இடைநிலை, இந்த அன் வந்து சாரியை, அர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த இடிந்து, இந்த இடிந்து களைந்து ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இங்கே கலைன்னு பிரித்தோம், இங்கே இடின்னு பிரிக்க போகிறோம். அடுத்து பார்த்தோன்னா இத்து அடுத்த அடைப்புக்குறிக்குள் எந்து, அடுத்த இத்து கூட்டல் ஊ, இப்படி பிரிச்சிடணும். அடுத்து புணர்ச்சி விதி. ஏழை என, ஏழை என, இதில் வந்து ஏழை கூட்டல் என அப்படின்னு பிரிச்சாச்சு. இப்போ இந்த இடத்துல உயிர் ஈறு தான் இது, ஐன்னு முடிஞ்சிருக்கு. தொடக்கமும் ஏ அப்படின்னு உயிரில் தான் தொடங்குது. அப்போ உயிரும் உயிரும் சேராது என்பதால் அதில் வந்து உடன்படுமை புணர்ச்சிக்கான விதி வர வேண்டும். இங்கே ஐ இருக்கிறதுனால இ ஈ ஐ வழி யவ்வும் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில் இங்கே எகர ஒற்று பெற்று வருகிறது. வந்ததுக்கப்புறமும் இந்த உடன்படுமை இ ஏ இரண்டும் சேர்த்து என உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியின் அடிப்படையில் வருகிறது. அடுத்ததாக முன்னுடை. முன்னுடை இதை பார்த்த உடனே நமக்கு தோன்றது என்னன்னா, இங்கே நிலைமொழி இறுதி மெய்யெழுத்து, வருமொழி முதல் எனது உயிரெழுத்து. அப்போ இது ரெண்டும் சேர்ந்துரும். அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு பிரித்தோன்னா முனுடை அப்படின்னு வரும். ஆனால் நமக்கு இங்கே முன்னுடைன்னு வரணும். அப்போ முன்னுடைன்னு வரேன்னா தனிக்குறில், தனிக்குறில்னா இந்த மூ தான் தனிக்குறில். தனிக்குறில் முன் ஒற்று, ஒற்றுனா இந்த இன் புள்ளி வச்ச எழுத்து, இதுதான் ஒற்று. அடுத்து உயிர் வரின் அப்படின்னா இங்க நிலைமொழி வருமொழியோட முதல்ல இருக்கக்கூடிய உயிர், உயிர் வரின் இரட்டும் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில். அப்போ இங்க தனிக்குறில் இருக்கு, முன் ஒற்று இருக்கு, அதுக்கு முன்னாடி உயிர் வரதுனால இது ரெட்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இன்னொரு இன் வருகிறது. அதுக்கப்புறமா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு வந்து முன்னுடை அப்படின்னு வருகிறது. அடுத்து இந்த இரட்சணிய யாத்திரிகம் அப்படிங்கிற நூல் வந்து நற்போதகம் அப்படிங்கிற ஆன்மீக மாத இதழ் எங்கேருந்து வெளிவந்ததுன்னா திருநெல்வேலி. அதில் பதிமூன்று ஆண்டுகள் தொடராக வெளிவந்திருக்கிறது. இரட்சணிய யாத்திரிகம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மே திங்களில் முதல் பதிப்பாக வெளியிடப்பட்டது. இதுதான் இந்த பகுதி. இதில் இருக்கக்கூடிய அந்த மனப்பாட பகுதி கஷ்டம் மாதிரி தெரியும், ஆனால் படித்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லா மனப்பாட பாட்டையும் தெளிவாக மனப்பாடமாக படிங்க. வெற்றி நமதே. நன்றி.